கண்டிப்பாக இது ஒரு நல்ல மாற்றம் தான். பட் இருந்தாலும் வந்து இந்த தொகுதி பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து எல்லாமே எதிர்பார்க்கறது வந்து புதுசாக ஒரு, அதாவது புதுசாக ஒருத்தவங்களாம் எதிர்பார்க்குறாங்க. அது யார் இந்த டைம் வந்து இந்த வருஷம் யார் வருவாங்கன்னு சொல்லி கரெக்டாக கெஸ் பண்ணி சொல்ல முடியாது வேறு. ஆனால் எனக்கு தெரிஞ்சு TVK வரலாம் அப்படின்னு என்னோட கெஸ்.
இல்லை, இப்போ இந்த திருநங்கை வேட்பாளராக நிறுத்துறதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அது ஒரு நல்ல நல்ல ஒரு சேஞ்சஸ் தான் அது. கண்டிப்பாக அது வரவேற்கத்தக்கது தான்.
இப்போ பெரிய கட்சிகளே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் நம்ம டிஎம்கே ஏடிஎம்கே வந்து 33% வந்து பெண்களுக்கு கொடுக்க முடியல. ஆனால் நாம் தமிழர் கட்சி வந்து 50% பசங்களுக்கும் பெண்களுக்கும் கொடுத்து வேட்பாளர் நிறுத்துறாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் முன்னெடுக்கிறத பற்றி?
கண்டிப்பாக அந்த மாதிரி விஷயம் எனக்கு வந்து ரொம்பவே வரவேற்கிறோம். அதுதான் அது வந்து ரொம்ப ஒரு அப்ரிஷியேட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா திருநங்கைங்கிறது பொறுத்த இது வரைக்கும் யாருமே வந்து தேர்தல் களத்தில் இது வரைக்கும் யாருமே நிறுத்தலை. இது வந்து ஒரு நல்ல உண்மையுமே நல்ல ஒரு வரவேற்கத்தக்கது தான்.
அவருடைய பேச்சுக்கள் கேட்டிருக்கீங்களா? அவருடைய அரசியல் எடுபடும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அவரை பொறுத்த வரைக்கும் வந்து அவர் யாரு கூடவும் கூட்டணி வைக்காம தனித்தே இருக்கிறது ஒரு பெரிய மாபெரும் வெற்றின்ற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். அவர் அப்படியே இருந்தாருன்னா இன்னும் கொஞ்சம் போகிற காலத்தில் வந்து மக்கள் இன்னும் அவரை பற்றி ரொம்ப நல்லாவே தெரிஞ்சுன்னு அவரை வரவேற்கலாம்.
அவருடைய அரசியல் சரின்னு நினைக்கிறீங்களா, இல்லை நமக்கு ஏற்றுக்கிற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறீங்க? சிட்டியில் இருக்கு.
அவரோட அரசியல் சரின்னு தான் நினைக்கிறேன்.
இல்லை, ஏன்னா இப்போ இந்த ஆடு மாடுகளை வந்து எல்லாரும் படித்தவங்க படிக்காதவங்களுக்கு வேலை, அப்புறம் வேளாண்மையை அரசு பணியாக்குவாங்கிறது, அதெல்லாம் வந்து சிட்டியில் இருக்கவங்களுக்கு எப்படி இருக்கும்?
கண்டிப்பாக இப்போ வந்து படித்தவங்களே இருந்தாலும் இப்போ அரசியலை பொறுத்த வரைக்கும் படித்தவங்க படிக்காதவங்க அந்த மாதிரிலாம் இல்லை. அரசியலை பொறுத்த வரைக்கும் அப்படி பார்த்தா ஆளுங்கட்சியில் யார் படிச்சிருக்கா, வர எதிர்கட்சியிலையும் யாருமே படிக்கல. அதை பொறுத்த வரைக்கும் அரசியலில் வந்து அனுபவம் இருந்தால் போதும். அனுபவம் மட்டுமே இருந்தாலும் அதே மாதிரி வந்து நல்லா செய்யறதுக்கான அந்த செயல்பாடுகளை இவர் நல்லா எடுத்துகிட்டு வர்றாரு. அதை பொறுத்த வரைக்கும் வந்து நாம் தமிழர் கட்சி ரொம்ப நல்லாவே வரும்னு நான் சொல்கிறேன்.
இப்போ இந்த திருநங்கை வேட்பாளர் எடுத்தது உங்களுடைய ஆதரவு இருக்கு.
கண்டிப்பாக.
நன்றி.
பார்த்துட்டு புரியல எனக்கு.
நாம் தமிழர் கட்சி இருக்குல்லண்ணே, அவங்க வந்து எங்கள் வில்லிவாக்கம் தொகுதியில் ஒரு திருநங்கையை வேட்பாளராக நிறுத்தியிருக்காங்க. இது வரைக்கும் யாருமே செய்யாத ஒரு விஷயம் செய்யறாங்க. அதுக்கு உங்கள் ஆதரவு இருக்கான? அவர் நிறுத்தத்தை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இதுதான் ஆரம்பமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இனிமேல் எல்லாரும் அப்படி இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இது வரைக்கும் யாருமே பண்ணாத ஒரு விஷயத்தை முன்னெடுக்கிறாங்க, தொடர்ச்சியாக பண்ணுறாங்க. ஆனால் வெற்றிங்கிறது அவங்களுக்கு கிடைக்கல.
ஃபைனலில் தான் இது எல்லாமே ஆரம்பிக்கிறாங்க. எல்லாத்தையும் ஸ்டார்ட் பண்ணும் போது தான் ஆரம்பிக்கிறாங்க.
அவருடைய அரசியல் பேச்செல்லாம் கேட்டிருக்கீங்களா?
எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
நல்லா பேசுறாரு அப்படின்னு நினைக்கிறேன்.
நல்லா பேசுவார்.
அப்படி இருந்தாலும் வின் பண்ண முடியல, என்ன காரணம்?
இன்னும் கொஞ்சம் எஃபர்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
இந்த எஃபோர்ட் போடணும்.
ஆமாம்.
இப்போ ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சரிபாதி அப்படின்னு சொல்லி கொடுத்து தொடர்ச்சியாக கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. ஸோ அப்படி இதை வந்து பெரிய கட்சிகளை செய்ய முடியாத அவர் செய்கிறாருல, அந்த விஷயத்தை எப்படி சார்?
இப்போ சின்ன கட்சி செஞ்சாதான் இதை பார்த்துட்டு பெரிய கட்சி நாளைக்கு செய்யும்.
அந்த மாதிரி தான் இது.
அது மாதிரி.
இப்போ என்ன மாதிரியான மாற்றங்கள் அவங்க வந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, ஒருத்தவங்க ஒன்று ஒன்று சொல்கிறாங்க. மாற்றம்னா எப்படி?
இல்லைப்பா, அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆடு மாடு மேய்ப்பதை வந்து அரசு பணியாக்குவேன் அப்படின்னு சொல்றாரு.
ம்.
இயற்கை வேளாண்மை அப்படிங்கிறத அரசு எடுத்து செய்யுங்கிறாரு. அதெல்லாம் எந்த அளவுக்கு சாத்தியம்னு நினைக்கிறீங்க? நம்ம சென்னை மாதிரியான ஒரு சிட்டியில இருக்கோம்.
ம்.
இப்படி ஒரு விஷயத்த சொல்லும்போது அது மக்கள் எப்படி பார்ப்பாங்கன்னு உங்க இடத்துல?
இல்லை, அது தேவையில்லாத தான் நினைக்கிறேன் அது.
அந்த விஷயம் எல்லாமே இருந்தால் பெட்டரா இருக்கும் அப்படின்னு.
ஆமாம். ம். ம். கிராமத்தை கிராமத்தாக விட்டாலே ஓகே தான். சிட்டியில் அதெல்லாம் வேண்டாம். கிராமத்தை மட்டும் நல்லா பார்த்தா போதும். ம் ம்.
ஓகே, நன்றி.